VAKKIL VOICE நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சென்னையே வந்து ஒரு பெரிய குழப்பத்தை ஏற்படுத்திய ஒரு கொலை வழக்கு. என்ன வழக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, villivakkam sidco nagar பகுதியில் வந்து கவுஸ் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். கவுஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு வயசு இருக்கும். கவுஸ் அவர்கள் வந்து சாஜிதா பானு அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்களை திருமணம் செய்து கொண்டு அவங்களுக்கு இரண்டு குழந்தைகள் இருக்காங்க. இரண்டு குழந்தைகள் இருக்கும் பொழுது அந்த குழந்தைகள் சின்ன சின்ன பசங்க. அப்படி இருக்கும் பொழுது திடீர்னு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு, பிப்ரவரி இருபத்தி எட்டு இருபத்தி ஏழுன்னு நினைக்கிறேன், அப்போ வந்து அவர் வந்து திடீர்னு உடல்நலக்குறைவால் கவுஸ் வந்து உடல்நலக்குறைவால் வந்து மூச்சுத்திணறல் ஏற்பட்டு இறந்து விட்டார்னு சொல்லிட்டு அவரை கொண்டு போயிட்டு இறந்த இறந்தது தெரியல அவங்க மனைவிக்கு. சாஜிதா பானு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கொண்டு போய் அவரை வந்து அரசு மருத்துவமனையில் சேர்க்குறாங்க. அரசு மருத்துவமனையில் சேர்த்த பிறகு மருத்துவர்கள் அவங்கள பரிசோதித்து பார்த்துட்டு என்னம்மா ஆச்சுன்னு கேட்கும்போது, இவருக்கு வந்து இது பிளட் ப்ரெஷர் இருந்துச்சு, ஹை பிளட் ப்ரெஷரு, அதே போல் டயபெட்டிஸ் சர்க்கரை நோய் இருந்துச்சு. அதனால் திடீர்னு என்ன பண்ணுறாருன்னா கொலாப்ஸ் ஆகி வீட்டிலே விழுந்துட்டார். நான் உடனே வந்து ஒரு வண்டியை பிடிச்சி அவரை தூக்கிட்டு வந்து என்ன பண்ணான்னு கேட்டிங்கன்னா மருத்துவமனையில் சேர்த்துருக்கேங்க அப்படின்றாங்க. அப்போ மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, அம்மா ஒன்றும் இல்லைம்மா, இது மாதிரி உங்கள் கணவர் வந்து இறந்து போயிட்டாரு அப்படின்னு சொன்ன உடனே ஒரே கத்தி கூப்பாடு வச்சு கலவரம் பண்ணி இந்த பொண்ணு வந்துட்டு துடிச்சு போகுது. துடிச்சு போனோன்னா மருத்துவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அட்டாப்சிக்காக உடனே காவல்துறை இது மாதிரி சம்பவங்கள் காவல்துறை என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, ஏஆர்ன்னு சொல்லக்கூடிய ஆக்சிடென்ட் ரெஜிஸ்டரில் வந்துட்டு அங்கே இருக்க மருத்துவமனை நிர்வாகம் வந்து அரசு மருத்துவமனை இல்லையா, அவங்க ஒரு ரெக்கார்டில் எழுதிப்பாங்க. ரெக்கார்டில் எழுதிட்டு காவல்துறை கன்சர்ன் காவல்துறைக்கு வந்து தெரிவிப்பாங்க. அப்போ we one villivakkam காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கிறாங்க. villivakkam காவல்துறையினர் வந்து என்ன பண்ணாங்க, என்னம்மா ஆச்சு ஏதுமா ஆச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி ஆயிடுச்சுங்க அப்படின்னு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு கா ஏன்னா ஏஆர்னு போயிட்ட பிறகு என்ன பண்ணாங்கன்னா அந்த அட்டாப்சி என்று சொல்லக்கூடிய போஸ்ட்மார்ட்டத்திற்கு அனுப்புவாங்க. அப்படி அந்த போஸ்ட்மார்ட்டத்திற்காக கவுஸுடைய உடல்களில் இருக்கக்கூடிய முக்கியமான ஆர்கன்ஸ் எல்லாம் எடுப்பாங்க. எடுத்து அதில் வந்து கெமிக்கல் அனாலிசிஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுவாங்க. அப்படி வந்து இப்போ பிப்ரவரி இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்த மர்டர் வந்துட்டு அதெல்லாம் எடுத்துட்டு அவர் பாடியை வந்து சாஜிதா பானுட்ட கொடுக்குறாங்க. சாஜிதா பானு என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அந்த உடலை வந்துட்டு நல்லடக்கம் பண்ணிடுறாங்க. நல்லடக்கம்லாம் முடிஞ்சு போச்சு. முடிஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலேருந்து ஜன இப்போ ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி வரையும் அவங்க ஃப்ரீயாக தான் இருக்காங்க. ஆனால் ஜூலை இருபத்தி நாலு வரையும் ஃப்ரீயாக இருக்காங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி அந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டு, இப்போ இதில் ஒரு குழப்பம் இருக்குது. என்ன கேட்டால் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டுக்கு ஏன் இவ்வளோ நாள் ஆகுது? போஸ்ட்மார்ட்டம் என்ன தான் அனுப்பி ஆர்கான்ஸை போய் ஆராய்ச்சி பண்ணாலும் கூட ஒரு ஒரு வாரம் பத்து நாளில் கொடுக்கணும் இல்லையா? அது எதுக்கு நாலு மாதம் அஞ்சு மாதம் அப்படின்றது தெரியல. அதே நேரத்திற்கு ஃபைனல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படின்றாங்க. அப்போ ப்ரிலிமினரியாக ரெண்டு மூணு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா ஒரு வழக்கு அப்படின்னும் போது அந்த வழக்கை விசாரிக்கணும், அதுக்கு மருத்துவர் இருக்காங்க, அரசு சார்பில் எத்தனையோ அதிகாரிகள் இருக்காங்க. அப்படின்னும் பொழுது அதை வேகப்படுத்தணும். ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லையா, அதை துரிதப்படுத்தி வே பண்ணணுமே தவிர ஸ்லோ பண்ணி ஸ்லோ பண்ணி ஐந்து மாதம் கழித்து இருபத்தி நாலு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தான் கவுஸோடைய அந்த இது கிடைக்கிறது. எது Postmortem report. அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை பார்க்கும் பொழுது தூக்கி வாரி போட்டுச்சு போலீஸுக்கு. என்னடான்னு பார்த்தா கழுத்து இறுக்கி ஏதோ ஒரு ஆப்ஜெக்டால், ஏதோ ஒரு துணியாலேயோ ஏதோ ஒரு கயிறாலேயோ கழுத்து இறுக்கப்பட்ட நிலையில கவுஸ் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு ஸ்ட்ராங்குலேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா ஆங்கிலத்தில், தூக்கு மாட்டிக்கிறது, கயிறை போட்டு இழுத்து கட்டுறது, துப்பட்டால கட்டுறது அப்படின்ட்டு. உடனே என்ன பண்ணுறாங்கன்னா சாஜிதா பானு வந்து காவல்துறை வந்து செக்யூர் பண்ணி கொண்டு போய் விசாரிக்கிறாங்க. விசாரிக்கின்ற பொழுது ஒரு அதிர்ச்சி தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே ஒரு வழக்கில் சாஜிதா பானு கைது செய்யப்பட்டு சிறைக்கு போயிட்டு வந்ததுனால கவுஸ் அவர்கள் அதை பற்றி அடிக்கடி ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஆகும்போது வார்த்தையை அந்த வார்த்தை விடும்போது ஏதோ சொல்லியிருக்காரு. அப்படின்னும் போது அவர் அன்னைக்கு நைட்டு தூங்கும் பொழுது சாஜிதா பானு என்ன பண்ணுறாங்க கேட்டிங்கன்னா, இவன் ஒரே டென்ஷன் கொடுக்குறான்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க போட்டிருந்த துப்பட்டாவை எடுத்து தூங்கி கொண்டிருந்த கவுஸ் அவர்களுடைய கழுத்தில் போட்டு இருக்கு இருக்குன்னு இருக்குனதுல அவர் வந்து என்ன ஆயிட்டாருன்னு கேட்டிங்கன்னா அங்கேயே வந்து இறந்து போய்விட்டார் அப்படின்ற ஒரு வாக்குமூலத்தை கொடுக்குறாங்க. காவல்துறை அதிர்ந்து போய் இன்றைக்கு சாஜிதா பானுவை வந்து கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறாங்க. ஐந்து மாதம் கழித்து ஒரு கொலை குற்றம் வெளியில் வந்திருக்கு. ஒன்றுமே இல்லை, ஒரு புருஷன் பொண்டாட்டி சண்டை. அதே போல் மதுரையில் அது மாதிரி தான் குடிச்சிட்டு போய் ஒரே டார்ச்சர், அங்கேயும் ரெண்டு குழந்தைங்க போட்டு அடித்து மண்டை கிண்டையை உடைக்கிறது. நைட்டு ஒரு நைட்டாக அந்த பொண்ணு பார்த்துச்சு, இந்த கட்டிங் டூல்ஸ் கில்ஸ்லாம் வச்சு கழுத்து கழுத்து கையெல்லாம் கட் பண்ணி கொன்னுருச்சு. அப்போ ஒரு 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 தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள், தீர்க்க முடியாத பிரச்சனைகள் இருக்குது. நீதிமன்றம்னு இருக்குது. ஒவ்வொரு விஷயம் என்ன டார்ச்சர்னாலும் நீதிமன்றத்துக்கு போகலாம், காவல் நிலையத்துக்கு போகலாம், எல்லாம் டிலேடு தான், டிலேவாக தான் கிடைக்கும், வேறு வழி கிடையாது. போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னா அன்றைக்கே சிஎஸ்ஆர் போட்டு அன்றைக்கே எஃப்ஐஆர் போடுறாங்களா கேளுங்களேன், கிடையாது. எது முக்கியத்துவம் வாய்ந்த வழக்குகளோ அதுக்கு பண்ணுவாங்க. அது வந்து உலகறிஞ்ச விஷயம், அதில் வந்து நம்ம உள்ளே போய் தலையிட முடியாது. எங்கேயாவது அங்கொன்றும் இங்கொன்றுமா மட்டும்தான் வந்து என்ன கேட்டிங்கன்னா டக்கு டக்குன்னு வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை இது பண்ணுவாங்க. இப்போ அரசு பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. நெருக்கடிகள், காவல்துறை அதிகாரிகள்லாம் புதுசாக மாறி இருக்கிறதுனால ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டிருக்கு. ஆனால் villivakkam சாஜிதா பானுடைய வழக்கை பொறுத்தவரையில் இவங்க வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒன்று தெரியாமல் செய்ய போய் இது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா பேக் ஃபயர் ஆகி அவர் வந்து நல்லடக்கம் செய்யப்பட்ட பிறகு ஐந்து மாதம் கழித்து என்ன பண்ணாங்கன்னா அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து கழுத்தை நெருக்கி சாஜிதா பானு செய்த கொலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அந்த அப்பாவிகளாக இருக்கக்கூடிய இரண்டு குழந்தைகள் நடுத்தெருவில், அப்பாவும் வந்து இறந்து போயிடுறாரு, அம்மா சிறைக்கு போயிடுவாங்க. ஆனால் இந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை என்ன ஆகும், இந்த குழந்தைகளோட எஜுகேஷன் என்ன ஆகும், இந்த குழந்தைகளுடைய மென்டாலிட்டி மைண்ட் என்ன மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லும் அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. ஆகவே குட்டி குட்டி பிரச்சனைகளை வந்து தீர்க்க தான் பார்க்கணுமே தவிர தேவையில்லாத ஒரு விஷயங்கள் பண்ணுகின்ற பொழுது அது என்ன ஆகுதுன்னு கேட்டால் பேக் ஃபயர் ஆகி இப்படி ஒரு பெரிய இக்கட்டான ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கிறது. ஆகவே இந்த கொலையை வந்து காவல்துறையினர் வந்து விசாரணை வந்து ஆரம்பத்தில் என்ன பண்ணாங்கன்னா சந்தேகத்திற்குரிய மரணம்னு போட்டு க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் ஏதோ ஃபைனல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படின்றாங்க, அது என்னன்னு எனக்கு தெரில இது வரைக்கும். அந்த ஃபைனல் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வர்றதுக்கு ஐந்து மாத காலம் ஆகிருக்கிறது. ஐந்து மாத காலம் அவங்க வந்து ஜாலியாக தான் இருந்தாங்க. பட் ஆனால் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் தேதி வந்து அவங்க சிறைக்கு அனுப்பப்பட்டாங்க. ஆகவே கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், சொந்தக்காரங்க பிரச்சனை எல்லாம் பேசி கொடுக்க முடிக்கக்கூடிய பிரச்சனை தான். செங்கல்பட்டு மாவட்டத்தில் கூட அண்ணன் தம்பிக்குள்ளே ஒரு சண்டை, சொத்து சண்டை, ஆனால் தம்பியை போய் அண்ணெல்லாம் சேர்ந்து அடித்து கொண்டுட்டாங்க, அண்ணன் அண்ணன் பசங்கள்லாம் அடித்து கொண்டுட்டாங்க.
சிறைக்கு போயிட்டாங்க. பத்தாண்டு காலம் வாழ்க்கை போயிடுது இல்லையா? ஆகவே இதெல்லாம் யோசித்து திறம்பட பிளான் பண்ணி வந்து என்ன கேட்டால் அடுத்த கட்டம் குடும்ப நகர்வுகளுக்காக ஏதோ ஒரு விஷயங்களை வந்து தியாகம் செய்து தான் வாழ வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. அதை மாதிரி இருக்கணும், இல்லை சொந்தக்காரங்களை வைத்து பேசணும். அப்படிலாம் பண்ணாத ஒரு காரணத்தினால தான் இன்றைக்கி சாஜி ஷாஜிதா பானு சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார். இறந்து போன கவுசுடைய குடும்பத்தார் வந்து பயங்கரமான ஒரு மன உளைச்சலுக்குள்ளாகி இருக்கிறார்கள். அந்த குழந்தைகள் இன்றைக்கு வந்து நடுத்தருவில் நிற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இனியும் இப்படிப்பட்ட விஷயங்கள் நடக்கக்கூடாது. அப்படி ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் பெரியவர்களை வைத்து பேசணும், காவல் நிலையத்துக்கு போகணும், நீதிமன்றத்திற்கு போகணும். அங்கேயே வந்து ஜமாத்தில் பேச்சுவார்த்தைலாம் பண்ணுவாங்க. எவ்வளோ பேர் ஜமாத்தில் எவ்வளோ விஷயங்கள் நான் நிறைய கேள்வி, நானே நிறைய விஷயங்கள் ஜமாத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குன்னா பண்ணி கொடுங்கன்னா எவ்வளோ விஷயங்கள் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி தான் பண்ணுமே தவிர தேவையில்லாமல் வந்துட்டு துப்பட்டாவை போய் கட் கழுத்தில் போட்டு இருக்கிறது, தூங்கும்போது கல்லை தூக்கி போட்டு மண்டையில் காலி பண்ணுறது, சாப்பாட்டில் விஷத்தை கலக்கிறது, இதெல்லாம் ஒரு முறையாக பழிக்கு பழி வாங்குறதா அப்படின்ற ஒரு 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 சந்தேகம் ஏற்படுகிறது. ஆகவே இந்த கொலை வழக்கு இன்றைக்கு வந்து ஒரு பெரிய பாடத்தை வந்து எல்லாருக்கும் புகுத்திருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.